காட்டுக்குள்ளே காதல் கிளியே கண்டேன், வீட்டுக்குள்ளே அதை அடக்கி வச்சேன். பொழுதிருக்கே பறந்திருச்சே போனது.
காட்டுக்குள்ள காதல் கிளியே கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்திடுச்சே, போனத மறந்திடுச்சேன்.
காட்டுக்குள்ளே காதல் கிளியே கண்டேன், வீட்டுக்குள்ளே அதை அடக்கி வச்சேன். பொழுதிருக்கு பறந்திடுச்சே, போனது மறந்திடுச்சே. நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
நீ போனதிடம் பார்த்திதானே நிழல் தேடி வருகின்ற மானே.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே. முகம் பார்க்க துடித்தேனே நானே, உந்தான உனக்காகத்தானே. கிளி கோட்டம் கிளி வேட்டையாடே, குழுவாக நான் தீயிலாடே. உன்னால என் சோகம் பாடே, பொது கூட்டம் நான் அங்கு போடே. ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி.
காட்டுக்குள்ள காதல் கிளியே கண்டேன், வீட்டுக்குள்ள அதன் அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்திடுச்சேன், போனத மறந்திடுச்சேன்.
விதைத்தாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்றே.
விதைத்தாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்றே.
விதைச்சால முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்றே, விறகோடு வந்தேனே அன்றே, விறகாகி போனேனே இன்றே. ராசாவே நீ இங்கே யாரே, பூவோடு சேர்ந்தது நாரே. ஏன் என்று ஒரு பார்வை பாரே, என் சோகம் ஒன்றல்ல நூறே. ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி.
காட்டுக்குள்ள காதல் கிளியே கண்டேன், வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சேன், போன திசை மறந்துடுச்சேன்.
போனது ராஜா, ராஜா,
யாருமே தெரியல, தண்ணி கொடுத்தாங்களே.
மகனே,
அம்மா, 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 என்ன மன்னிச்சிடுங்களம்மா. உங்களை பார்த்தவுடன், உங்கள் முகத்தை பார்த்தவுடன் ஏதோ ஒரு பாசம் ஏற்பட்டு விட்டது. அதனால் அம்மா என்று அழைத்து விட்டேன் அம்மா. என்னை மன்னிச்சிடுன்னு ஒரு சொல்லுங்களம்மா.
ராஜா, இல்லப்பா, என்ன மன்னித்து விடப்பா, என்ன மன்னித்து விடு ராஜா. எனக்கு ஒரு மகன் இருந்தா, அவன் இருந்திருந்தா அவன் உன்னை போல தப்பா இருந்திருப்பா. இல்லப்பா, மகனை பிரிதப்பா, உன்னை பார்த்த உடனே மகன் என்று அழைத்தப்பா, என்ன மன்னித்து விட ராஜா, என்ன மன்னித்து விடப்பா.
இல்லை அம்மா, அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது அம்மா. பார்த்தாயா, வாழ்க்கையில விதிவிடாவிட்டது அம்மா. பெற்ற மகனை நீ தேடிக்கொண்டு வருகிறாய், பெற்ற தாய் தந்தை நான் தேடிக்கொண்டு வருகிறேன். ஆனால் பார்த்தாயா, நம் வாழ்க்கையே மாறந்து விட்டது. என் தாய் எங்க இருக்கிறார்களோ, எப்படி இருக்கிறாளோ, என் தாய் முகத்தை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது அம்மா. அன்னை மறந்து போனாலே, என்னை பிரிந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்ணீர் கண்ணீர் கலந்து போனாலே.
அன்னை மறந்து போனாலே.
அவள் எனக்கா தாயானாள், நான் அவளுக்கு மகனானேன்.
ஆ,
என் உள்ளம் அவள் அல்லவா, ஆறுதல் மொழி சொல்லவா, ஒரு ஆறுதல் மொழி சொல்லவா.
அவள் இருந்தா தாயானா, நான் அவளுக்கு மகனானே. என் உள்ளம் அவளல்லவா, ஒரு ஆவி அல்லவா. அன்னை மறந்து போனாளே.
அப்படிலாம் இருக்காத.
இந்த வீட்டுக்கு விளக்கில்லை,
இல்லையே.
சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, என்ன பெற்ற தாய் இல்லை, வளர்த்த தாய் இல்லை, என்ன பெற்ற தாய் இல்லை.
என்னடா ராஜா?
இந்த வீட்டுக்கு விளக்கில்லை, கூட்டுக்கு குயில் இல்லை, பெற்ற தாய்
அன்னை மறந்து போனாலே.
ஆமா, பெற்ற தாய் தந்தை தேடிக்கொண்டு வருகிறேன். அவங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் தான் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் அம்மா.
ராஜா, நீ எது எவ்வளவு பத்தி கவலைப்படாத ராஜா, எதை பத்தி கவலைப்படாத ராஜா.
சரிம்மா.
உன் தாய் தேடி கொண்டு போ. என்றாலும் சரி, உன் தாய் ஒரு நாள் எங்கேயாவது வருவாடா.
அப்படியா? வருகிறேன் அம்மா. அம்மா, என் தாயை கண்டுபிடிக்கிறேன். மீண்டும் வந்து சந்திப்பேன் அம்மா. வருகிறேன் அம்மா.